தோழர் ஆனைமுத்து. தோழர் ஆனைமுத்து என்று சொன்னால், ஆனைமுத்து பிற்படுத்தப்பட்டோருடைய இடப்பங்கீட்டுக்காக மொரார்ஜி தேசாயை சந்திக்கிறார். அந்த உரையாடலை பற்றி நான் சில வார்த்தைகள் பிறகு சொல்கிறேன். அப்படி பேசும்போது மொரார்ஜி தேசாய் கேட்கிறார், ஏன் சத்தமாக பேசுகிறீர்கள் என்று ஆனைமுத்து. அப்போ தோழர் ஆனைமுத்து சொல்கிறார், நான் சத்தமாக பேசவில்லை, என்னுடைய சுபாவமே அதுதான் என்று சொல்லி. இப்படி பாருங்கள், தோழர் ஆனைமுத்துவை இங்கே இருக்கிற அத்தனை தோழர்களும் பார்த்திருப்பீர்கள், இளந்தோழர்களை தவிர. வேட்டி, அதன் மீது இருக்கிற ஒரு வெள்ளை ஜிப்பா, அதன் மீது போர்த்திருக்கிற கருப்பு துண்டு, அந்த துண்டோடு அவருடைய நடைக்கும் யாராலும் ஈடு கொடுக்கவே முடியாது. அப்படி விடு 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 என்று நடந்து செல்வார். அவருடைய பேச்சிலே அனல் பறக்கும். ஏனென்று சொன்னால், இந்த பல்லாவரத்திற்கு ஒரு பெருமை உண்டு. என்னென்று சொன்னால், இந்த இங்கிலீஷ் எலக்ட்ரிக் கம்பெனி திருமண மண்டபம் இருக்கிறது, அங்கேதான் மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் மலரை கொண்டு வருவார்கள். பெரும்பாலான நிகழ்வுகள் பல்லாவரத்திலே தான் நடந்திருக்கிறது. அது நமக்கு ஒரு பெருமை. இப்படி தோழர் ஆனைமுத்துவை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால், தோழர் ஆனைமுத்து பெரியார் பெருந்தொண்டர், பெரியாருடைய எழுத்துக்களையும் பேச்சுக்களையும் தொகுத்தவர். ஒரு 4 தொகுதிகளாக முதலில் வெளியிட்டு அது இன்றைக்கு 20 தொகுதிகளாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு ஒன்றிய அளவிலே ஒன்றிய அரசிலே வருவதற்கு மிக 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 முக்கியமான காரணமாக இருந்தவர் தோழர் ஆனைமுத்து. அதற்கடுத்தபடியாக தமிழ்நாட்டிலேயே இந்த துண்டறிக்கையிலே தோழர் குறிப்பிட்டிருப்பதைப் போல பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் ஆகிய மூவருடைய கொள்கைகளையும் எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டியதே இன்றைய தேவை என்பதை முதல் முதலில் எடுத்துச் சொன்னவர் தோழர் ஆனைமுத்து. அது மட்டுமல்ல, ஆனைமுத்து ஒரு பேட்டியிலே குறிப்பிடுகிறார். குறிப்பிடும் பொழுது இந்த இந்திய துணைக்கண்டம், இந்த இந்திய துணைக்கண்டத்தினுடைய எதிரி யார், இந்த இந்திய துணைக்கண்டத்திலே இருக்கிற அத்துணை தேசிய இனங்களுக்கும் இறையாண்மை வேண்டும், அப்படி இறையாண்மை பெற்ற தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமை பெற்ற தேசிய இனங்களாக இவையெல்லாம் மலர வேண்டும் என்ற வகையில் ஆனைமுத்து தன்னுடைய முதல் வழிகாட்டியாக அதை சரியாக சொன்னவர் தோழர் லெனின் தான் என்று குறிப்பிடுகிறார்.
தோழர் லெனினை பற்றி ஆனைமுத்து குறிப்பிடும்போது லெனின் தான் அதை மிகச் சரியாக செய்தார். ஒவ்வொரு தேசிய இனங்களுக்குமான சுயநிர்ணய உரிமை என்கிற ஒரு கோட்பாட்டை தோழர் லெனின் முன்வைத்தார் என்பது. அந்த அடிப்படையிலே தான் தோழர் ஆனைமுத்து மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி என்ற ஒரு கட்சியை தொடங்கி அதனுடைய கொள்கை முழக்கமாக இன்றைக்கும் சிந்தனையாளர்களே முதல் பக்கத்தில் அனைவருடைய படமும் இருக்கும். அதன் கீழே ஒடுக்கப்பட்ட தேசிய இனத்தை சார்ந்த அனைத்து தேசிய இனங்களுக்கும் சுயநிர்ணய உரிமை என்ற அந்த கொள்கை முழக்கம் அதில் இருந்திருக்கும். இப்படி மூன்று விஷயங்களா. அடுத்து தமிழீழ விடுதலைக்கான ஆதரவு. இப்படி ஐயா ஆனைமுத்துவினுடைய பணிகளை நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் தோழர் வாலாசா அவர்கள் மிக விரிவான வகையில் பேசுவார்கள். நான் சில விஷயங்களை தொட்டு காட்டி விட்டு செல்லலாம் என்று நினைக்கிறேன். ஐயாவுடைய தந்தை பெரியாருடைய அந்த பணிகளை, பேச்சுக்களையும் எழுத்துக்களையும் தொகுக்கிற பணியில தோழர் ஈடுபட்ட போது அதை பற்றி விவரிக்கிறார். அவருடைய நேர்காணல் ஒன்று வந்திருக்கிறது. அதை பற்றி சொல்லும்போது எப்படியெல்லாம் தோழர் தந்தை பெரியார் ஒரு வளர் நிலையிலே ஒரு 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 அந்த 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 பேட்டிகளிலே எப்படி ஒரு வளர்நிலையை பெரியாரிடமும் அந்த மாற்றம் வந்திருக்கிறது என்பதெல்லாம் அவர் சுட்டி காட்டுகிறார். முதல்ல பெரியார் அக்கிரசானரே என்றுதான் குறிப்பிடுகிறார். அதற்கு பிறகு இன்னொரு மாற்றம் வரும்போது தலைவர் அவர்களே என்று மாற்றம் வருகிறது. தந்தை பெரியார் ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்த பின்னால் குறிப்பிடுவது அனைத்து எல்லாரையும் தோழர்களே என்று பேச ஆரம்பிக்கிறார். அது மட்டுமல்ல, இருக்கிற ஒவ்வொன்றிலும் அவருடைய பேச்சுக்களையும் எழுத்துக்களையும் தொகுத்து கொண்டே வரும்பொழுது அதில் இருக்கிற மாற்றங்களும் வளர்நிலைகளும் எப்படியெல்லாம் வந்திருக்கிறது என்பதை நான் தொகுத்து பார்த்து வியக்கிறேன் என்று ஆனைமுத்து அவர்கள் சொல்கிறார். ஆனைமுத்து அவர்களை பற்றி சொல்லும்போது 1925 பிறந்தவர். 1925 தான் தந்தை பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியேறுகிறார். அதற்கு ஒரு முக்கியமான காரணம் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கொடுக்க மாட்டேன் என்பது. அதை வகுப்பு என்றைக்கு எதற்காக காங்கிரஸை விட்டு தந்தை பெரியார் வெளியேறினாரோ அதே விகிதாச்சார பிரதிநிதித்துவம், வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்துக்காக தோழர் ஆனைமுத்து அவர்கள் இந்த இந்திய துணைக்கண்டம் முழுக்க அதை அமல்படுத்த வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். 45 திராவிடர் கழகத்தில் இணைகிறார். இன்றைக்கு இதோ நவம்பர் மாதம் என்பது இது ஒரு திராவிட மாதம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த நவம்பர் 26 வருகிறது. 26 என்பது அரசியல் சட்ட எரிப்பு நாள். தந்தை பெரியார் 1956 அரசியல் அமைப்பு சட்டத்தை எரித்த நாள் 1956 அந்த மாதம். அதற்கு முன்னால் என்னெல்லாம் நினைச்சாங்க, அரசியலமைப்பு சட்டத்தையோ காந்தியவோ இந்த நாட்டில் யாருமே எதிர்க்க முடியாது, அதற்கான துணிவு எவனுக்கும் கிடையாது, அதனால் எதையுமே செய்ய முடியாது என்றெல்லாம் பேசினார்கள். ஆனால் தந்தை பெரியார் அறிவித்தார், என்னை சூத்திரன் என்று சொல்கிறது இந்த சட்டம், இந்த சட்டப்பிரிவுகளை நான் எரிக்கிறேன் என்று சொல்லி. அப்போதான் ஓடி பார்க்கணும், அரசியலமைப்பு சட்டத்தை எரிச்சா என்ன தண்டனை?
எதுவுமே இல்லை. சட்டமன்றம் கூடி தீர்மானித்து அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்தினாலோ காந்தியை நீங்கள் இழிவுபடுத்தினாலோ 3 ஆண்டு சிறை தண்டனை என்று எப்போ பெரியார் போராட்டம் அறிவித்த பிறகு இப்பெல்லாம் தண்டனை இருக்கு, நம்ம போராடுறோம். ஆனால் போராட்டத்தை அறிவித்த பிறகு அதற்கான தண்டனையை அறிவித்த பெருமை தந்தை பெரியாருக்கு சாரும். அப்படி அந்த அரசியலமைப்பு சட்ட எரிப்பு போராட்டத்திலே எண்ணற்ற நூற்றுக்கணக்கான தோழர்கள் சிறைப்படுத்தப்பட்டார்கள், தங்கள் குடும்பங்களை இழந்தார்கள். அப்படி அந்த போராட்டத்திலே 18 மாதங்கள் தோழர் ஆனைமுத்து சிறையில் இருந்தார். இப்படி தந்தை பெரியாருடைய எழுத்துக்களையும் பேச்சுக்களையும் தந்தை பெரியாருடைய கொள்கைகளையும் முன்னெடுப்பதென்று ஒரு புறம் இருக்கும்போது, இன்னொரு புறத்திலே இந்த பிற்படுத்தப்பட்டோர் உடைய இடஒதுக்கீட்டுக்காக இடப்பங்கீட்டுக்காக தோழர் செய்த அந்த செயல்கள் என்பது மிகப்பெரிய அளப்பரிய செயல்கள். தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் 1927 நீதி கட்சி காலத்திலிருந்து விகிதாச்சார பங்கீடு இடப்பங்கீடு தொடங்கியது. 1947 14% எடுத்துக்கொண்டால் 1927 நீதி கட்சி காலத்திலிருந்து விகிதாச்சார பங்கீடு இடப்பங்கீடு தொடங்கியது. 1947 14%. இதெல்லாம் நான் தனியாக பேசலைங்க, தோழர் ஆனைமுத்து எழுதிய மக்கள் நாயக உரிமை போர் என்ற ஒரு நூல் வந்திருக்கிறது. அதை தோழர் தற்போது மறுபதிப்பாக கொண்டு வந்திருக்கிறார். இந்த புத்தகத்தை ஒவ்வொருவரும் தங்களுடைய கையில் இருக்க வேண்டிய நூல் அது இங்கே இருக்குது. தோழர்கள் வாங்கிக்கங்க. இந்த நூலில் இருக்குது. 47 14%, 51 25%, 71 31%, 80 50%. எங்கே தமிழ்நாட்டிலே இடப்பங்கீடு. அதற்கடுத்தபடியாக பீகாரில் 12%. இதை தவிர வேறு எந்த மாநிலங்களிலும் இடப்பங்கீடு என்பது கல்வியிலோ வேலை வாய்ப்பிலோ இல்லாத ஒரு நிலை இருக்கும் பொழுது தோழர் ஆனைமுத்து அவர்கள், ஏனென்று சொன்னால் அரசியலமைப்பு சட்டம் வரும்போது அண்ணல் அம்பேத்கர் பேக்வர்ட் பிசி பேக்வர்ட் கிளாஸ் எல்லாருமே பேக்வர்ட் கிளாஸ் தான். அந்த பேக்வர்ட் கிளாஸாக இருப்பதிலே எல்லாரும் பிசி தான், எஸ்சிபி அனைவரும் பிற்படுத்தப்பட்டோர் தான். அப்படி இருக்கும்போது அண்ணல் அம்பேத்கர் என்ன செய்தார்? எஸ்சி எஸ்டி அட்டவணைப்படுத்தப்பட்ட சாதிகள் என்று பட்டியலின பழங்குடி மக்களை அண்ணல் அம்பேத்கர் அட்டவணைப்படுத்தி இருந்தார். இவர்களெல்லாம் அட்டவணைப்படுத்தப்பட்ட சாதிகள் என்பதால் என்ன செய்யப்பட்டது? அண்ணல் அம்பேத்கரால் இன்றைக்கு நாம் எஸ்சி எஸ்டி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, அந்த தோழர்களுக்கு அண்ணல் அம்பேத்கரால் உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஆனால் பிசி பிற்படுத்தப்பட்டோர் என்பதில் இதில் இருக்கிற இப்போ இன்றைய பொருளில் நாம் பிசி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, அவர்களுக்கு அட்டவணைப்படுத்தப்படாமல் இருந்தது. அவர்களை அதில் சேர்க்கப்படாமல் ஒரு நிலை இருக்கும்போதுதான் அதற்காக நன்றாக நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். அம்பேத்கர் 1951 53 சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறார். ராஜினாமா செய்வதற்கு அம்பேத்கர் சொன்ன 4 காரணங்களில் ஒரு காரணம் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துக்கான ஆணையத்தை அமைக்காமல் இருப்பது என்பது ஒரு காரணம்.
அதற்கு பிறகு 53 கலேக்கரா அந்த குழு அமைக்கப்படுகிறது. அந்த கலேக்கர் என்கிற அவன் ஒரு பார்ப்பனன். அந்த அவருடைய சொல்லும்போது என்ன சொல்றான்னா, இப்படி இடஒதுக்கீடெல்லாம் கொடுக்கக்கூடாது, இடப்பங்கீடு கொடுப்பதிலே எனக்கு உடன்பாடு இல்லை என்பதுதான் கலேக்கருடைய சிந்தனை. அது சொல்லும்போது என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அரசு ஊழியர்கள் எல்லாம் வேலைக்காரர்கள் அல்ல, அரசு ஊழியர்கள் சேவகம் செய்வதற்காக பிறந்தவர்கள். எனவே என்ன செய்யக்கூடாது, அரசு ஊழியர்களுக்கு இடப்பங்கீடு கொடுக்கவே கூடாது. இதுதான் என்னுடைய கருத்து. இப்படி இடப்பங்கீடு செய்வதை நான் மறுதளிக்கிறேன் என்று அந்த அந்த பார்ப்பனிய அந்த சிந்தனை, அந்த புத்தி கொடுக்கக்கூடாது என்பது. ஆனால் ஆணையத்தில் நியமிக்கப்பட்டதால் அன்றைக்கு அந்த கலேக்கர் குழு கொடுத்தது என்ன என்று சொன்னால், கிளாஸ் 1 25%, கிளாஸ் 2 33%, 3 and 4 40% என்று அந்த குழு ஒரு பரிந்துரை செய்கிறது. அந்த பரிந்துரை கிடப்பிலே போடப்படுகிறது. இதற்கு பிறகுதான் தோழர் ஆனைமுத்து அவர்களுடைய பாத்திரம் அங்கே ஒவ்வொரு தந்தை பெரியாருடைய நூற்றாண்டு விழா, இன்னைக்கு எப்படி தோழர் ஆனைமுத்துடைய நூற்றாண்டு விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோமோ அதே போல தந்தை பெரியாருடைய நூற்றாண்டு விழா 1978 இந்திய துணைக்கண்டம் முழுக்க பெரியாரை கொண்டு போய் சேர்த்ததிலே தோழர் ஆனைமுத்துவினுடைய பங்கு அளப்பரியது. 79 இந்த பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையத்தை நீங்கள் அமைக்க வேண்டும், பிற்படுத்தப்பட்டோருக்கான இடப்பங்கீடை நீங்கள் தர வேண்டும் என்பதற்காக தோழர் ஆனைமுத்துவும் அங்கே இருக்க தோழர் சித்தையன் போன்றவர்களும் நிறைய அவர்களெல்லாம் வடதேசியத்தில் இருக்கிற தலைவர்களை தொடர்பு கொண்டு அன்றைக்கு மொரார்ஜி தேசாயை போய் சந்திக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் 77 தேர்தல் நடக்கும்போது மொரார்ஜி தேசாய் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பிற்படுத்தப்பட்டோருக்கு அந்த ஏற்கனவே இருக்கிற ஆணையத்தினுடைய பரிந்துரைகளை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் ஒரு குழு அமைப்போம் என்று தேர்தல் அறிக்கையில், தேர்தல் வாக்குறுதியில் மொரார்ஜி தேசாயுடைய வாக்குறுதி இருக்குது. தோழர் ஆனைமுத்து போய் மொரார்ஜி தேசாயை சந்திக்கிறார். சந்தித்து விட்டு பேசுகிறார். மொரார்ஜி தேசாய் கடுமையான கோபத்தில் இருக்கிறார். அவர் கேட்கிறார், தேர்தலின் போது பிற்படுத்தப்பட்டோருக்கு உத்தியோக 25லிருந்து 33 வரை உத்தியோக ஒதுக்கீடு தருவதாக உறுதி கூறி எங்கள் வாக்குகளை நீங்கள் கோரினீர்கள், பெற்றீர்கள். எனவே நாங்களும் இக்கோரிக்கைகளை முன்வைக்க நாங்கள் வந்துள்ளோம் ஆனைமுத்து சொல்றது. அடுத்து இதுக்கு பிரதமர் என்ன பதில் சொல்லணும்? மொரார்ஜி தேசாய் ஆமா இல்லைன்னு சொல்லணும். மொரார்ஜி தேசாய் சொன்னது என்ன தெரியுமா? தமிழ்நாட்டு கல்லூரிகளில் பார்ப்பன மாணவர்களுக்கு இடங்கள் கிடைக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. கேட்ட கேள்வி பாருங்க.
அவனை ஆனைமுத்து சொல்றார், அப்படியெல்லாம் இல்லை, அது உண்மை என்று அப்படின்னு சொல்லும்போது அதற்கான சான்று என்னிடம் இருக்கிறது மொரார்ஜி தேசாய். இப்படி உரையாடல் நீடிக்குது. உரையாடல் நீடிக்கும் போது என்னன்னா, இவர் சொல்வது என்பது சொல்றார், தமிழ்நாட்டினுடைய அரசு வேலை வாய்ப்புகளிலே மற்றும் கல்வியிலே நாங்கள் தொடக்க காலத்திலிருந்தே வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் இடப்பங்கீட்டை நாங்கள் என்றைக்கோ பெற்றுவிட்டோம். இன்றைக்கு நீங்கள் கொடுக்காமல் ஏமாற்றுகிறீர்கள். அப்போது 77 தேர்தல் அறிக்கையில் நீங்கள் அப்படி சொல்லியிருக்கிறீர்களே என்று சொன்னால் அதெல்லாம் காலாவதியாகி போச்சு என்று சொல்லும்போது, அப்போ அந்த அறிக்கையில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்ற முடியும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு தேர்தல் வாக்குறுதியை நீ நிறைவேற்றினே நீ செய்ய என்று தோழர் கேட்கும்போது தேர்தல் அறிக்கையில் கொடுத்ததெல்லாம் நான் நிறைவேற்றி விட முடியுமா என்று ஒரு எதிர்கேள்வியை கேட்டுவிட்டு, அப்போ தோழர் ஆனைமுத்து கேட்கிறார், தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற கமிட்டிக்கு நீதான தலைவராக இருந்த, மொரார்ஜி தேசாய் நீதான தலைவராக இருந்த, அப்போ அந்த அறிக்கையில் தரப்பட்ட வாக்குறுதிகள் முட்டாள்தனமாக தரப்பட்டது என்று நாம் கொள்ளலாமா? முடியுமா? ஒரு பிரதமராக உட்கார்ந்து இருக்கிறவனை முட்டாள்தனமாக தரப்பட்டது என்று சொல்ல முடியுமான்னு கேட்ட உடனே மொரார்ஜி தேசாய்க்கு என்ன வருது, என்னை முட்டாள்னு சொல்றியா? நான் அப்படி கருதவில்லை. இப்படி இந்த உரையாடல் நீண்டு கொண்டே போகும்பொழுது ஒரு கட்டத்தில் முடிவடை. இதெல்லாம் இந்த நூலில் இருக்குது, தோழர்கள் வாங்கி படிங்க. இதை தொடர்ந்து சரி இது வேலைக்கு ஆகாது என்று சொல்லி நான் இந்த வட தேசிய முழுக்க போராட்டங்களை தொடங்குகிறார்கள். எண்ணற்றோர் கைது செய்யப்படுகிறார்கள். மொரார்ஜி தேசாய் பீகாருக்கு போகிறார். பீகார் தேர்தல் பொதுக்கூட்டங்கள் பிரச்சார கூட்டத்துக்கு பொதுக்கூட்டத்துக்கு போகிறார். திருப்பி அனுப்பப்படுகிறார். மக்கள் துரத்தி அடிக்கிறார்கள், திருப்பி அனுப்புகிறார்கள். போகிற இடங்களிலெல்லாம் மொரார்ஜி தேசாய்க்கு வெளியே போ, இங்கே பங்கேற்க முடியாது, திரும்பி துரத்தி அடிக்கப்படுகிறார் மொரார்ஜி தேசாய். அதுக்கு பிறகு வந்த பிறகுதான் 1980 ஒரு கண் துடைப்புக்காக, ஒரு ஒப்புக்காக, ஒரு ஏமாற்றுக்காக நாங்கள் பிற்படுத்தப்பட்டோருடைய இரண்டாவது இந்த நலக்குழுவை நான் அமைக்கிறேன், மண்டலுடைய தலைமையிலே அமைக்கிறேன் என்று அப்படி அமைக்கப்பட்ட குழுதான் மண்டல் குழு. அப்படி அந்த மண்டல் குழு அமைவதற்கு மிக மிக முக்கியமான காரணமாக இருந்து போராடியவர், அதை அமைப்பதற்காக தீர்க்கமாக போராடியவர் தோழர் ஆனைமுத்து. அதற்கு பிறகு 80களில் இந்திரா காந்தி வந்த பிறகும் அதை அமல்படுத்தாமல் அதை கிடப்பிலே போட்டோம். காங்கிரஸ் அதை கிடப்பிலேயே போட்டது. 80களில் திமுக, 80களில் திராவிடர் கழகம், 84 திமுக, அதற்கு பிறகு மற்ற இயக்கங்கள், பாட்டாளி மக்கள் கட்சி என்று தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை இயக்கங்களும் இந்த ஒன்றிய இதில் இடஒதுக்கீடு மண்டல் குழு பரிந்துரை நிறைவேற்றியது. தமிழ்நாடு முழுக்க போராட்டம். அன்றைக்கு முழுக்க அதை எதிர்த்து காங்கிரஸ் அதை கிடப்பிலே போட்டது. காங்கிரஸ் அதை செய்வதற்கு தயாராக இல்லை. ராஜீவ்காந்தி மூச்சை பிடித்து கொண்டு மண்டல் குழு பரிந்துரை எதிர்த்து பேசின வரலாறெல்லாம் நமக்கு தெரியும்.
இப்படி இதனுடைய தொடர்ச்சியாக விபி சிங் வந்த பின்னால் மண்டல் குழு பரிந்துரை ஒன்றிய அரசினுடைய வேலை வாய்ப்புகளிலே 27% நிறைவேற்றப்பட்டது என்பதெல்லாம் இந்த வரலாறெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் தோழர்களே, அப்படி நிறைவேற்றப்பட்ட பிறகும் கூட இது வேலை வாய்ப்பில் மட்டும்தான், கல்வியில் இல்லை. கல்வியிலும் நீங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை ஆனைமுத்து அவர்கள் விபி சிங்கிடம் வைக்கும்போது எனக்கு அதற்கு மனமில்லை, நான் செய்ய மாட்டேன், சமூக நீதி காவலர் தான் இல்லைன்னு சொல்ல விபி சிங்க. ஆனால் விபி சிங்கால் அதை செய்ய முடியவில்லை, செய்யவில்லை, செய்யலை. அதற்கு பிறகு அதற்கான ஒரு போராடி எப்போ வந்தது தெரியுமா? கல்வியிலும் இடப்பங்கீடு 2008 வந்தது. ஒன்றிய அரசினுடைய கல்வி நிறுவனங்களிலே இடப்பங்கீடு பெறுவதற்கு 2008 வரை நாம் காத்திருந்தோம். சரி, அப்படியாவது உயர்கல்வியில மருத்துவத்தில் இடப்பங்கீடு கொடுத்துறானா? 27% மருத்துவத்தில் இடப்பங்கீடு வருவதற்கு இப்போ திருமாவளவன் அவர்களும் திமுகவும் போட்ட அந்த வழக்கு இப்போ வந்த தீர்ப்பு அது. அப்போ எவ்வளவு காலமாக நாம் அந்த இடப்பங்கீட்டுக்காக, சமூக நீதிக்காக, அதனுடைய உரிமைக்காக நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அப்படி இந்திய துணைக்கண்டம் முழுக்க இருக்கிற இன்றைக்கு இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் குறைந்தபட்சம் இந்த 27% இடப்பங்கீடு அவருடைய உரிமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் தமிழ்நாடு. தமிழ்நாடு என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் தோழர் ஆனைமுத்து. அப்படி சொல்லும்போது தான் கல்வியிலே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லும்போது தான் ஆனைமுத்து அதை சண்டையிடுகிறார். நீங்கள் இதற்கெல்லாம் சட்டமெல்லாம் போட தேவையில்லை, அரசாணை நிறைவேற்றினால் போதும், அரசாணை மட்டுமே போதுமானது, நிறைவேற்றினால் போதும். அப்படிங்கும்போது எப்படி செய்ய முடியும் என்று கேட்டால் 15/4, 15/4 பற்றி தெரியுமா தோழர்களே? 15/4 என்பது என்ன? முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தம். என்ன திருத்தம்? அதெல்லாம் நமக்கு தெரியும். சென்னை மருத்துவக் கல்லூரியில் ஒரு பாப்பாத்திக்கு மெடிக்கல் காலேஜில் சீட்டு கொடுக்கலன்னு சொல்லி அந்த அம்மா பார்ப்பன பெண் கூட கிடையாது, ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கில் மருத்துவ கல்லூரியில் இடப்பங்கீடு கிடையாது என்று சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு சொல்லி அதை சுப்ரீம் கோர்ட் உறுதி செய்து அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லை, பிற்படுத்தப்பட்டோருக்கு ஒதுக்கீடு இல்லை கல்வியிலே என்று அதை நிராகரித்த போது தந்தை பெரியாருடைய தலைமையில் தமிழ்நாடு கிளர்ந்து எழுந்தது 1951. அதனுடைய தொடர்ச்சியாக வந்ததுதான் முதல் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 15/14, 15/4. அது என்ன சொல்கிறது என்று சொன்னால், இப்படி பிற்படுத்தப்பட்ட இந்த மாதிரி இருக்கிற மக்களுடைய அவர்களுடைய தேவைக்காக, அவருடைய உரிமைகளுக்காக செய்ய வேண்டிய சில விஷயங்கள் செய்ய வேண்டி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அதை செய்வதற்கு இந்த சட்டம் அனுமதி கொடுக்கிறது. வேறு எந்த சட்டப்பிரிவுகளும் இதற்கு தடையாக இருக்காது என்கிற ஒரு சட்டம்.
15/4 சட்ட திருத்தம். அந்த ஒரு சட்ட திருத்தம் தான் தமிழ்நாடு தான், தந்தை பெரியார் தான் அந்த போராடி 15/4 வாங்கி கொடுத்தான் பாருங்க. அதை வைத்துக்கொண்டே எண்ணற்ற மக்கள் நல சட்டங்களை நிறைவேற்ற முடியும். ஆனால் அவன் ஏமாத்துறான். இப்படி சமூக நீதியிலே சமூக நீதி என்கிற சமூக நீதி என்பது வெறும் இடப்பங்கீடா இல்லை, பெண் விடுதலை இருக்கு, பல விஷயங்கள் சமூக நீதிக்குள் இருக்கு. அதில் ஒன்றான இடப்பங்கீட்டுக்காக இந்திய துணைக்கண்டம் முழுக்க அதை அமல்படுத்த வேண்டும், கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தவர் தோழர் ஆனைமுத்து. அது மட்டுமா, இன்னைக்கு எவனோ இட்லி கொடுத்தாங்க அண்ணி, உள்ளே பார்த்தா ஆமக்கறி இருந்துச்சு இப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமே போகாத அந்த கும்பலெல்லாம் ஈழத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது தோழர் ஆனைமுத்து 2005 ஈழத்திற்கு பயணம் செய்கிறார். தோழருடைய ஒரு நூல் வந்திருக்கிறது, தமிழீழத் தமிழரை மலையக தமிழரை நீங்களும் பாருங்கள். நூலுடைய தலைப்பு தான், நீங்கள் பாருங்கள். பேசுகிறாருங்க உங்ககிட்ட, நீங்கள் போய் பாருங்க, ஈழத்தமிழரை மலையக தமிழரை நீங்கள் சென்று பாருங்கள் என்று சொல்லி அவருடைய அந்த பயணம் இருக்குது இல்லையா, ஈழ பயணம், மலையக தமிழரை அவர் போய் சந்தித்ததை பற்றி ஒரு நூல் வந்திருக்குது. அந்த நூலிலே எப்படியெல்லாம் ஈழத்தமிழர்கள் அங்கே ஒடுக்கப்படுகிறார்கள், தங்களுடைய தமிழீழ விடுதலைக்காக அந்த ஈழத்தமிழர்கள் விடுதலை புலிகளுடைய தலைமையிலே அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். போராடுவது மட்டுமல்ல, அன்றைய நிலையிலே ஒரு தமிழீழ தேசிய அரசாங்கத்தை அங்கே நிறுவி அவர்கள் எப்படி அந்த பகுதியிலே அவர்கள் நிர்வாகம் செய்து வந்தார்கள் என்பதையெல்லாம் அந்த நூலிலே பதிவு செய்கிறார் தோழர் ஆனைமுத்து. அப்படி சொல்லும்போது அவர் பார்த்துட்டு வந்து சொல்லும்போது சொல்கிறார், 2005 ஈழப்பயணம் சென்றபோது தமிழீழ நடுவ பணியகம், தமிழீழ காவல்துறை, தமிழீழ வைப்பகம், தமிழீழ நீதிமன்றம், தமிழீழ சுங்கத்துறை, தமிழீழ போக்குவரத்து துறை, தமிழீழ சட்டக்கல்லூரி, அந்த பண்ணைகளை எல்லாம் பார்க்கும்போது ஒரு 100 ஏக்கர் 115 ஏக்கர் பண்ணைகள் இருக்குது. பண்ணையில் நாம் சொல்லல, ரஷ்யாவில் கூட்டு பண்ணை முறைகள், இந்த கூட்டு பண்ணை முறையெல்லாம் தமிழீழத்தில் நடந்துட்டு இருக்கு. அப்போ இது எல்லாவற்றையும் பார்த்து வியப்படைகிறார், அதை பற்றி எழுதுகிறார். நீங்களும் பாருங்கள், ஈழத்தமிழரை மலையகத் தமிழரை பாருங்கள் என்பது அந்த நூலுடைய தலைப்பு. அது மட்டுமல்ல, செஞ்சோலை நாமெல்லாம் பார்த்தோம்ல, செஞ்சோலையிலே அந்த குழந்தைகளை அந்த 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 குண்டு போட்டு கொன்ற போது நாமெல்லாம் இங்கெல்லாம் போராட்டம் நடத்தோம். செஞ்சோலையுடைய அந்த காப்பகத்தை போய் பார்க்கிறார். இப்படி இறுதி வரை அவருடைய நிலைப்பாடு என்ன? தமிழீழம் மலர வேண்டும், தமிழீழம் என்பது விடுதலை அடைய வேண்டும் என்ற தமிழீழ விடுதலைக்கான அந்த களத்திலே தமிழீழ விடுதலை என்கிற அந்த தமிழீழ விடுதலைக்கு ஆதரவாக நின்றவர். இப்படி தந்தை பெரியாருடைய பெருந்தொண்டராக தன்னுடைய பெரியாருடைய பேச்சுக்களையும் அவருடைய எழுத்துக்களையும் தொகுக்கிற ஒரு பணியில் ஈடுபட்ட ஒரு பெரியார் பெருந்தொண்டர். அனைத்து இந்தியாவில் இருக்கிற அத்தனை தேசிய இனங்களும் சுயநிர்ணயம் அடைய வேண்டும் என்பதற்காக மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியை நிறுவி அதற்காக அந்த கொள்கையை நிறைவேற்றுவதற்காக செயல்பட்ட ஒரு தலைவர். தமிழீழ விடுதலைக்கு ஆதரவாக நின்று தமிழ்நாட்டிலே செயல்பட்ட தலைவர்களில் ஒரு முக்கியமானவர். அது மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டம் முழுக்க ஒன்றிய அரசினுடைய கல்வி வேலை வாய்ப்பிலே பிற்படுத்தப்பட்டோருக்கு இடப்பங்கீடு வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாளிலே சிங்கத்தை போல் கர்ஜித்து அதை நிறைவேற்றுவதற்கு மிக மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் தோழர் ஆனைமுத்து. இப்படி இந்த தமிழ்ச் சமூகமும் சரி, இந்திய துணைக்கண்டமும் சரி, இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயமான ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த பார்ப்பன பனியா கும்பல் ஒரு புறத்தில் இவனுடைய நோக்கம் ஒரு இந்து ராஷ்டிரத்தை கட்டமைப்பது, இந்து ராஷ்டிரத்தை உருவாக்குவது. இந்து ராஷ்டிரம் என்பது இந்த பார்ப்பன கும்பலினுடைய 2000 ஆண்டு திட்டம், RSS 100 ஆண்டு வேலை திட்டம். அதை நிறைவேற்றுகின்ற வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். நீதிமன்றங்கள் எல்லாம் என்ன தீர்ப்பு சொல்கிறது? தீர்ப்பு சொன்ன தலைமை நீதிபதி இன்னைக்கு அவர் ஓய்வு பெற்ற நீதிபதி என்ன தீர்ப்பு சொல்லும்போது என்ன சொன்னார்? நான் இந்த தீர்ப்பை எழுதும்போது என் முன்னால் கடவுளை வேண்டிக் கொண்டு கடவுள் வந்து எனக்கு தீர்ப்பு சொன்னார். ஒரு வழக்கில் தீர்ப்பு கடவுள் வந்து தீர்ப்பு எழுத சொல்லியிருக்கிறார். இப்படி நீதிமன்றங்களாகட்டும் அனைத்துமே என்னவா இருக்கு, அவனுடைய நோக்கத்தை செயல்படுத்துவதற்காக இருந்து கொண்டிருக்கிற நிலையில நாம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயமான கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இந்து ராஷ்டிர கனவு, அந்த கனவை தகர்க்க வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய இந்து ராஷ்டிர கனவை தகர்த்து இங்கே இருக்கிற அத்துணை தேசிய இனங்களுக்கும் ஒரு இறையாண்மை கொண்ட தேசிய இனமாக மலர வேண்டும் என்பதுதான் தோழர் ஆனைமுத்துவினுடைய நோக்கம். அவருடைய லட்சியமும் கூட தான். அதை நிறைவேற்றுவதற்காக நாமும் ஒன்றிணைவோம்.